Friends, welcome to Niranjan கவிதைகள். இன்றைக்கி ஒரு பேங்கிள் மேக்கிங், நம்மளே நமக்கு தேவையான பேங்கிள், இது குந்தன் ஸ்டோன்ஸ் வச்சு செய்கிற பேங்கிள்ஸு. இதை வந்து நான் எப்படி மேக் பண்ணன்றதை பற்றி தான் இன்றைக்கி காமிக்க போகிறேன். பெண்கள் இதை வந்து ஆண்டர்பிரனராக இருந்தீங்கன்னா, வீட்டில் சும்மா இருக்கீங்க அப்படின்னா இந்த பேங்கிள் மேக்கிங் செஞ்சு கூட நீங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட் போன்ற வலைத்தளங்களில் விற்கலாம். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை பாருங்க, இது நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணாலுமே யூஸ் பண்ணலாம். நான் 2 பேங்கிள் இப்போ மேக் பண்ணியிருக்கேன். இது ஒன்று வந்து ரெண்டு வந்து ஒன்று வந்து மல்டி கலராகவும் ஒன்று
நான் படிக்கிறேன்.
வந்து இது பாருங்கள், இது மல்டி கலரில் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், சூப்பராக மல்டி கலரில் இது நமக்கு எந்த ட்ரெஸ்ஸுக்கு வேணாலும் இது போட்டுக்கலாம். இந்த மல்டி கலர் பேங்கிள் இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு க்ரீன் ஒயிட்டு அந்த காம்பினேஷனில் பண்ணியிருக்கேன். க்ரீன் ஒயிட் பிங்க் காம்பினேஷனில் பண்ணியிருக்கேன். இதுவுமே நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நமக்கு வந்து இந்த வளையலோடு சேர்த்து போடுறப்ப சூப்பராக இருக்கும். இந்த கண்ணாடி வளையலோடு சேர்த்து போட்டிங்கன்னா சூப்பராக நமக்கு வந்து இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம கண்ணாடி வளையலோடு சேர்த்து போடுறப்ப நான் கையில் இப்போ நான் வந்து என்னை வீடியோ எடுத்துக்கிட்டே நான் பண்ணுறேன்றதுனால என்னால் இது பண்ண முடியல.
என்னண்ணா
இதுக்கு என்னென்ன பொருள் முதல் தேவைன்னா, பெண்கள் வந்து இந்த மாதிரி வீட்டில் இருந்தே கூட பிஸ்னஸ் பண்ணலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி BQ B700 இது ஃப்ளிப்கார்ட்டில் தான் நான் வாங்கினேன். இந்த மாதிரி ஸ்டோன்ஸு இது வந்து 250 ரூபா கொடுத்து வாங்கினேன். இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே இங்கே பாருங்கள். இப்போ நான் BQ 700 இந்த கம்மை வச்சு இப்படி எப்படி ஒட்டுறதுன்றதை காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் இது மாதிரி தான் ஒட்டுறேன். நீங்கள் பாருங்கள், கம் தடவிட்டேன். இப்போ இதில் வந்து இதை பாருங்கள், இந்த வளையல் இப்படி வச்சுட்டு இங்கே பாருங்கள்,
ஆத்தாதா
இப்படி ஒட்டுறேன். இங்கே பாருங்கள், நான் ஒட்டி முடிச்சிட்டேன். இதே மாதிரியே ஃபுல்லாக இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டே வரணும். நான் BQ 700 cube வச்சு இந்த பாருங்க, நான் முக்கால்வாசி முடிச்சிட்டேன் வளையல. இங்கே பாருங்கள்,
ஆத்தாதா கையாத்தாத
நம்ம முக்கால்வாசி வளையல் நான் வந்து இதை பண்ணி முடிச்சிட்டேன். இது நான் வந்து ஓன் யூஸ்க்காக நான் பண்ணுறேன்.
ஆத்தாத.
இதே மாதிரி பிஸ்னஸாக பண்ணுறவங்க பேங்கிள் எடுத்து பண்ணால் சூப்பராக இருக்கும். இந்த குண்டன் ஸ்டோன் பேங்கிள்னு சொல்லிட்டு போட்டிங்கனாலே அமேசானில் போனீங்கன்னா 900 ரூபா 1000 ரூபாய் இந்த பேங்கிள் விற்கிறாங்க. பெண்கள் வீட்டில் இருந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது சிம்பிளாக இந்த குந்தன் ஸ்டோன் பேங்கிள் நிறைய ஷேப்பில் இருக்குது. நம்ம க்ரியேட்டிவிட்டி இருந்தால் நம்ம எப்படி வேணால் பண்ணலாம். தாமரை மாதிரி பண்ணலாம். அப்புறம் வந்து குந்தன் ஸ்டோன் வச்சு நம்ம செட்டு வளையல் பண்ணலாம். எல்லாமே பண்ணலாம். இது சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம வளையல் இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். பிஸ்னஸாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை பிஸ்னஸாக கூட பண்ணலாம். இப்போ நான் வந்து என்னோடய ஓன் யூஸ்க்காக நான் இந்த வளையல் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம செட்டு வளையலாக கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், நான் செட்டு வளையல் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து என்கிட்ட நான்